கோவையில் மீண்டும் தேர்தல், உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, கடும் அதிர்ச்சியில் அண்ணாமலை. அதாவது கோவை மக்களவை தொகுதியில் பெயர் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் இணைத்து வாக்களிக்க அனுமதிக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக பணியாற்றி வரும் கோவை மாவட்டம் நஞ்சுதன் புராட்டத்தை சேர்ந்த சுதந்திர கண்ணன் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதில் அவர் மக்களவை தேர்தலில் வாக்களிக்க தனது ஊர் கோவை வந்ததாகவும் வாக்காளர் பட்டியலில் தனது பெயர் மற்றும் தனது மனைவியின் பெயர் நீக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்ததாகவும் கூறியுள்ளார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் வாக்களித்த நிலையில் இந்த முறை தனது பெயரும் மனைவி பெயரும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அதே முகவரியில் வசிக்கும் தனது மகள் பெயர் பட்டியலில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதே போல தங்கள் பகுதியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான வாக்காளர்களும் பெயர்களும் நீக்கப்பட்டு உள்ளதாகவும் பெயர் நீக்கும் முன் முறையான விசாரணை நடத்தவில்லை எனவும் கூறியுள்ளார். அது மட்டும் அல்லாமல் இந்த வழக்கு தொடர்ந்த சுந்தர கண்ணன் என்பவர் போலவே கோவையில் பலரும் இது போன்று வாக்களிக்க முடியாமல் திணறி வந்தனர். இதனால் சுந்தர கண்ணன் தொடர்ந்த வழக்கில் பொதுமக்கள் கூட்டாக வந்து உயர்நீதிமன்றத்தில் மொத்தமாக வழக்கு தொடர உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்தால் கோவை தேர்தல் தடை செய்து தேர்தல் நடத்தவும் அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.